ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବେ। எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பண்ண போகிறது வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு தான். அது வந்து நம்ம வெந்தய கீரை இருக்குல்ல, அதை போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ଆଜି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି କାଲିଫ୍ଲାୱାର ନା କାଲିଫ୍ଲାୱାର ଆଳୁ ମେଥି ଶାଗ ପକେଇକି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆମ ଓଡ଼ିଆ ଲୋକ ଏଇଟା ବେଶୀ ଟ୍ରାଏ କରୁଛନ୍ତି, ତାମିଲନାଡ଼ୁରେ ସେମିତି କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲରେ ବେଶୀ ଡିଟେଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். உருளைக்கிழங்கு வந்து கரெக்டாக வேகிற அளவுக்கு நம்ம ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணி வச்சுக்கணும். இன்கேஸ் காலிஃப்ளவர் வேணான்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிடணும். வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஆல்ரெடி காலிஃப்ளவரை வந்து லைட்டாக வதக்கி வச்சுருந்தோம், அதை போட்டுடணும். போட்டுட்டு அது கூட வந்து தக்காளி கொஞ்சம் போட்டுட்டு வெறுமனே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தனியா பவுட்ரு 2 ஸ்பூன் போட்டுட்டு ஜீரக பவுட்ரு கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் போடணும். ଆମ ମେଥି ଶାଗ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ମେଥି ଶାଗ କ'ଣ କରିବା ଜାଣୁଛି, ସେ କଟ୍ କରିକି ଆଉ ଲୁଣ ପାଣିରେ ଟିକେ ଡିପ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ମେଥିରେ ଟିକେ ଟେଷ୍ଟ ଆସିବ ନା, ସେ ଟେଷ୍ଟ ଆସିବ ନାହିଁ। ଏମିତି କରିବ ତ ଆମ ମେଥି ଶାଗର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। நீங்கள் மெத்திக்கீரை வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ண நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து வெந்தயக்கீரை வந்து வாங்கிட்டு அந்த இலையை மட்டும் கட் பண்ணிட்டு உப்பு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை யூஸ் பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன் சைட் பை சைடில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குல்ல, வெங்காயத்தாள், அதில் நான் பக்கோடா பண்ண போகிறேன். வெங்காயத்தாள், வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா. பக்கோடா பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுமோ, கடல மாவு ஒரு கப்பில் ஃபுல்லாக யூஸ் பண்ணீங்களன்னா அதில் கால் கப்பு நீங்கள் அரிசி மாவு யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற பக்கோடா மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நான் ஜீரக பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயத்தாள் வந்து பசங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. ମୁଁ ଏଇଟା ବେସନ ନା ବେସନ ଗୋଟେ କପ୍ யூஸ் କରିବ ତ ଚାଉଳ ପାଉଡର ନା ହାଫ୍ କପ୍ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ପକୋଡ଼ା ବେଶୀ କ୍ରିସ୍ପି ଆସିବ। କାଲିଫ୍ଲାୱାର ନା କାଲିଫ୍ଲାୱାର ଆଉ ଆଳୁ ନା ଭଲ ସିଝିଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ପାଣି ପକେଇକି ସିଝିବନି, ପାଣି ଟିକେ ରଖିକି ମେଥି ଶାଗ ନା କ୍ଲିନ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରାଗ ବି ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ ଟିକେ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ମେଥିର ଟେଷ୍ଟ ନା ପିଆଜର ସ୍ୱିଟନେସ୍ வந்து ମେଥିର ସେ କଟା ଆସିବ ନା, ସେଇଟା ଟିକେ ଠିକ୍ ରହିଦେବ। நீங்கள் மெத்தி சாக்கு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும்ல, அதனால நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணோம்னா வெங்காயத்தில் இருக்கிற ஸ்வீட்னஸ் வந்து மெத்தியோட அந்த இது வந்து கரெக்ட் ஆகிடும். Methi saag aloo ரெடி ஆயிடுச்சு. இப்போ மார்க்கெட்டில் என்ன கீரை கிடைக்குதோ அது நம்ம பசங்களுக்கு எப்படியாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா தான் செய்வாங்க. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ଆମ ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ।